Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் செம மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வியூஸே வந்து சுத்தமாக வர மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். எசகி வந்து கூட்டிகிட்டு ஒரு வண்டியில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. பாண்டியம்மாவோட அசிஸ்டண்ட் அவங்க வந்து கூட்டிகிட்டு வரப்போ வந்து ஒரு குடோனுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. என்ன இல்லை ஆவுன்னா கத்திக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்க, என் புருஷன் யார் தெரியுமா, எவ்வளோ பெரிய உத்தியோகத்தில் இருக்கார் தெரியுமா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டியை பற்றி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. 6 அடி உயரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம பில்டப்பாக வந்து பேசுகிறாங்க. இப்படியெல்லாம் சொன்னோன்னா நாங்கள் வந்து பயந்துருவோமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க பாண்டியம்மாவோட அசிஸ்டண்ட். அப்போனா யார் என்ன ஏதுன்னு தெளிவாக வந்து விசாரிக்காமையா இல்லை என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, பார்த்துக்கங்க. என் புருஷன் எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லிட்டேன். எங்கள் அண்ணன் யார் தெரியுமா, மிகப்பெரிய சாமியோட பக்தண்டா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம எசக்கி என்னல்ல சீன் டு சீன் வந்து ஓவராக வந்து பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்க, அவ்வளோதான் சொல்லுவேன், கட்டி போடுங்கல்ல, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொன்னோன்னே பாண்டியம்மாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்னல்ல சொல்லுங்கள், நான் சொன்ன இடத்துல தானே பத்திரமா வச்சுருக்கீங்க? ஆமாங்க, நீங்கள் சொன்ன இடத்துல தான் நான் வச்சுருக்கேன். முத்துப்பாண்டிங்கிறது மிகப்பெரிய அதிகாரிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, இது எல்லாம் உண்மையா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமால அதுக்குன்னு சும்மா ஓட்ட முடியுமா, நம்ம காரியத்தை வந்து சாதிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்துடுறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. ஏல எதுவும் பண்ணிடாதீங்கல்ல, அமைதியாக இருங்கல்ல அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. சவுந்தரம் உனக்கு என்னப்பா இங்கே வேலை அப்படின்னு சொல்லும்போது, அக்கா என்னக்கா பண்ணுற, என்ன திட்டம் போட்டு வச்சிருக்க, அதான் திட்டம் சொல்கிறேன் அதுக்கப்புறம் நீ கேளுன்னொன்னே பத்திரமா அமுச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா இப்படியெல்லாம் சொல்கிற, நிச்சயம் வந்து சண்முகமும் சரி என் பையனும் சரி என்னை உண்டுலன்னு ஆக்கிடுவான், எசைக்கு மட்டும் போயிட்டான்னு வச்சுக்க சந்தேகமே வேணாம், கூட வந்து என்னையும் சேர்த்து அமுச்சு வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சவுந்தரபாண்டி உடனே ஃபோனை எடுத்து வாங்கி, ஏல அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்கல்ல, என் பையன் எவ்வளோ பெரிய அதிகாரி தெரியுமா, பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிடுவாங்க, இதுக்கு தான் என்கிட்ட வந்து காலையில் வந்து 1000 ரூபா பணம் வாங்கிட்டு போனீங்களால அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து பேசுகிறாங்க. முத்துப்பாண்டிக்கும் சண்முகத்துக்கும் பயந்து தான் அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டி வந்து பயந்துக்கிட்டே பேசுகிறாங்க. சரியில்லை நீ சொன்னாலாம் என்னால் கேட்க முடியாது அப்படின்னு பாண்டியம்மாவோட அசிஸ்டண்ட் வந்து பேசுகிறாங்க. அம்மாவை எதுவாக இருந்தாலும் பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. அக்கா நீ சொன்னால் தான் கேட்பாங்களா, நல்ல முடிவாக ஒன்று சொல்லணுன்னே இப்போதைக்கு எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி லைன்லேயே இருக்க சொல்கிறாங்க. அப்பாடா இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அக்கா, நல்ல முடிவாக எடுத்திருக்கேன்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டி வந்து ரூமை விட்டு போகிறாங்க. அக்கா என்னக்கா இப்படி குழப்புறீங்களே, என்ன செய்யணும்னு தெளிவாக வந்து சொல்லுங்கள். இல்லை இல்லை என் தம்பி வந்ததுனால தான் அப்படி சொன்னேன், அதனால தான் நான் லைனில் வந்து நிற்க சொன்னேன், உனக்கு தெரியாதான் என்ன, பத்திரமா வந்து அனுப்பிச்சி வச்சிரு. சரி நீங்களே சொல்லிட்டீங்களே அதுக்கப்புறம் என்னங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் முத்துப்பாண்டி வந்து செமையாக வந்து விசாரிக்கிறாங்க. அம்மா இதுக்கு பின்னாடி யாருமா இருப்பா? ஏல எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை, நானே வந்து மாட்டிக்கிறதுக்கு வீட்டுக்கு வந்து ஆளை வந்து கூட்டிகிட்டு வரப்ப பாக்கியத்தை தண்ணி கொடுக்க வந்து சொல்லுவேனா, ஏய் பாக்கியம், நீ அவங்களுக்கு தண்ணி கொடுத்தியா இல்லையா? நானே வந்து அவங்கள கூப்பிட்டு வச்சு எசைக்கு இவ தான், இவளை தான் நீங்கள் பத்திரமா தூக்கிட்டு போகணும், இதான் என் மனைவி, சாட்சியை பார்த்துக்கன்னு சொல்லி இப்படியெல்லாம் நடக்குமா? தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்களேன். யாரோ என் மேலே பழி போடணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க. உன் அப்பா சொல்கிறதும் கரெக்டாக தானே இருக்குது. யாராவது இப்படியெல்லாம் செய்வாங்களா? இல்லை சவுந்தரபாண்டி திட்டம் போட்டால் இப்படியெல்லாம் தான் நடந்துப்பாரா? நல்லா யோசிச்சு பாரு. இது வரைக்கும் இவர் ஏகப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துருக்காரு. ஃபோன் அடித்து என்ன ஆதாரம் புரியுமா வந்து மாட்டிப்பாரா? ஆமாம்மா நீ சொல்கிறதும் கரெக்டு, இருந்தாலும் வந்து இந்த மனுஷனை வந்து நம்ப முடியாதுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் பெத்த பையனுக்கு என் மேலேயே வந்து சந்தேகம் வருதே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரொம்ப சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம பாண்டியம்மா சொன்னனால அந்த அசிஸ்டண்ட்லாம் வந்து எசக்கி இது மாதிரி பண்ணலான்னு வரப்போ ஒரு பெரிய பேரல் வந்து வருது. அது வந்து அவங்க மேலே பட்டோன்னே அவங்க மட்டும் கீழே வந்து விழுவுறாங்க. செம்மையாக வந்து ஃபைட் பண்ணுறாப்புல. எசக்கிக்கு சின்னதாக பிரச்சனைனாலே நம்ம சண்முகம் வெளுத்தெடுப்பாங்க. இப்போ இப்படியெல்லாம் நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சும்மா விட்டுருவாங்களா? சும்மா டிஷும் டிஷும் பண்ணி எல்லாரையும் வந்து அடித்து ஓட விட்டுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வெட்டுக்கிளி வந்து கயிறெல்லாம் அவுத்து விட்டுறாங்க. அப்படியே காப்பாற்றிடுறாங்க. வா முதல்ல வீட்டுக்கு போவோம், எதுவாக இருந்தாலும் முத்துப்பாண்டி வந்து கவலையோடு இருப்பான், எல்லாரும் வீட்டு வாசலில் நில்லுங்க, எசக்கி வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்பாடா எசக்கி வரப்போறாளான்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறப்ப மாமா அப்படின்னு சொல்லி ஓடி வந்து அப்படியே ஹக் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம எசக்கி வந்து முத்துப்பாண்டிய நான் தான் இருக்கேன்ல, நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு உன்னை தன்னந்தனியாக வந்து விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிரு. இல்லை மாமா இப்படியெல்லாம் நடக்கணும் உங்களுக்கு என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கண்டுபிடிச்சியா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. கண்டுபிடிக்க முடியல, அவங்களாம் பயந்து போய் ஓடிட்டாங்க. யார் இதெல்லாம் செஞ்சிருப்பா? எனக்கு தான் தெள்ள தெளிவாக தெரியுதே, அவன் ஏன் முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கான், எனக்கே ஃபோன் அடித்து நக்கலாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டியனை செமையாக வந்து முறைச்சி அடிக்கலான்னு வராங்க. அப்பன்னு பார்த்து பாக்கியை வந்து தடுக்கிறாங்க. உங்கள் மாமாக்கும் இதுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை, என்னத்த சொல்கிற? ஆமாம் எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம பாக்கியம். அப்பாடா இதுக்காவது பாக்கிய வாயை திறந்து பேசுனியே, அது வரைக்கும் சந்தோஷம். உன் மாமா காலையிலேருந்து ஃபோன் வந்து பண்ணவே இல்லை, கேஷுவலாக தான் உட்காந்துட்டு இருந்தார். எனக்கு இது செஞ்சுதா அது செஞ்சுதான்னு சொல்லி ஒரே தொல்லையாக போச்சு. வாய்க்கு ருசியாக வந்து சமைச்சு கொடுக்குறதே வந்து காலையிலேருந்து வேலையாக போச்சுப்பா, திங்கிறத தவிர இந்த மனுஷன் வேறு எதுவுமே செய்யலைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இருந்தாலும் ஃபோன் வந்துச்சு அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து பேசுகிறாங்க. இல்லை இல்லை உன் மாமாவுக்கும் இதுக்கும் எந்த வகையிலையும் சம்மந்தம் கிடையாது, அது மட்டும் என்னால் தெளிவாக சொல்ல முடியும். காலையிலேருந்து எங்கேயும் போகல, யார்கிட்டையும் வந்து பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க எல்லாரும் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. காலையில் வந்து உங்கள் மாமா கிட்ட கூட 1000 ரூபா வந்து பணம் வாங்கினாங்க. அதை வச்சு தான் வந்து தெள்ள தெளிவாக சொல்கிறேன், யாரும் இது மாதிரி பண்ணுறவங்க வீட்டுக்கு வந்து காசு வாங்கிட்டு போவாங்களா என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இதுவும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் உன் புருஷனை வந்து நம்ப முடியாது அப்படின்னு சொல்லும்போது எசைக்கு வந்து பேசுகிறாங்க. மாமா மேலே தப்பு இருக்காது, அத்தை வந்து நிச்சயம் வந்து மாமாக்காவெல்லாம் வந்து இறங்கி நின்னெல்லாம் பேச மாட்டாங்க, அது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அத்தை சொன்னாங்கன்னா நிச்சயம் இதுக்கு பின்னாடி மாமா இல்லைங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. மாமா வாய்ஸில் வேற யாரும் பேசி இந்த பிரச்சனையை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுது அந்த இடத்துல சண்முகத்துக்கு. மேபி அப்படி கூட இருக்கலாம். சவுந்தரபாண்டி ஏதாவது தப்பு பண்ணால் கூட நான் தான் செஞ்சேன்னு இது வரைக்கும் சொன்னதே இல்லை, இந்த வாட்டியும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்படி இல்லை வந்து கண்டுபிடிச்சேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. அதாவது நானும் அந்த கோயில் டைரக்ஷனில் வந்து அந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து குடுகுடுன்னு போனேன். சட்டையை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். என்னது சட்டையை வச்சா? ஆமாம், அந்த ஃபோனில் இருக்கிற ஆதாரத்தை வச்சு அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டே இருந்தேன்னா அப்போன்னு பார்த்து ஒவ்வொரு கடையாக வந்து ஏறி ஏறி விசாரிச்சுக்கிட்டே இருந்தோம். ஆனால் யாருக்கும் எந்த தகவலும் தெரியவே இல்லை. ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி வண்டி போச்சான்னு கூட விசாரித்து பார்த்தோம். அப்போன்னு பார்த்து ஒரு பெட்டி கடையில் வந்து நம்ம வெட்டுக்கிளி வந்து கேட்டாப்புல தெரியலன்னு சொன்னோன்னே அந்த கடைக்கு வந்து யாரோ ஒருத்தர் வந்து வந்தாங்க, ஜாமான் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. இல்லை அண்ணாச்சி இதை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபோட்டோ வந்து காட்டினாப்புல. நம்ம சண்முகமும் நானும் அப்படின்னு சொல்லி வெட்டுக்கிளி வந்து பேசுகிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே அவங்களுக்கே வந்து ஒரு அச்சம் வந்துருச்சு. இங்கேருந்து தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு அப்படியே குடுக்குடுன்னு போகிறப்ப அவங்க ஏதோ சாப்பிட்றதுக்காக வாங்கியிருக்காங்க. அந்த பாட்டில்லாம் வந்து கீழே போட்டுட்டு அப்படியே எல்லா பொருளையும் கீழே போட்டுட்டு அவங்க மட்டும் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அடா பாவிங்களா, வெளியில் போய் வந்து இது மாதிரிலாம் மாட்டியிருக்கீங்களா, இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. மனசுலேயே வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம பாண்டியம்மா. அதுக்கப்புறம் தான் வந்து டிஷம் டிஷம் பண்ணி எசக்கியை வந்து சரியான நேரத்தில் வந்து காப்பாற்றுற மாதிரி போயிடுச்சு. வைகுண்டம் வந்து பேசுகிறாங்க, நம்மளோட சாமி தான்ப்பா உனக்கு வந்து வழிகாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், சவுந்தரபாண்டி இந்த விஷயத்தை வந்து பண்ணலனா வேறு யார் நம்ம குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் வேலையை வந்து பார்த்துருப்பாங்க. அதுவும் எனக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க மாமாவோட வாய்ஸ்லனா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று பழக்கப்பட்டவங்க இருக்கிற மாதிரி தான் தெரியுதுங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசுகிறப்ப உன்னை வந்து பாண்டியம்மா வந்து டைவர்ட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, நிச்சயம் வந்து உன்னோட எதிரியாக கூட இருக்கலாம்ல, நீ யார்கிட்டலாம் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியலல்ல அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து அப்படியே பேசி டைவர்ட் பண்ணுறாங்க பாண்டியம்மா. நிச்சயம் இதுக்கு பின்னாடி இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்கன்னு மட்டும் தெரியட்டும், அதுக்கப்புறம் இந்த முத்துப்பாண்டி யாருங்கிற விஷயத்த வந்து இவங்களுக்கு நான் காட்டுவேன். எசக்கி நீ பயப்படாத, இனிமேட் நீ எங்கே போனாலும் நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், எனக்கு எவ்வளோ பெரிய வேலை வந்து இருந்தாலும் இல்லாட்டாலும் நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து ஆதரவாக வந்து பேசுகிறாங்க எசக்கி கிட்ட.